இந்த பேறு பெற்றவர்களாக வாழ வேண்டும் என்றால் சோதனைகள் இருக்கும், கவலைகள் இருக்கும், உலகம் நம்மை வெறுக்கும், உற்றார் உறவினர்கள் நம்மை அவமதிப்பார்கள். இது புனிதர் எல்லோருக்கும் கிடைத்ததுதான், புனிதர் எல்லோரும் அனுபவித்ததுதான். யார் அவர்களை இன்முகத்தோடு அரவணைத்து ஏற்றுக்கொண்டு உபசரித்தார்கள்? இல்லை. இறைவனுடைய வார்த்தையை ஏற்று அதை அறிவிக்கின்ற போது, அதை கொடுக்கின்ற போது அவர்கள் பட்ட துன்பமும் வேதனையும் எண்ணில் அடங்காதவை. ஆனாலும் இந்த உயிருள்ள இறைவன் மீது அவர்கள் கொண்டுள்ள தணியாத தாகத்தின் வழியாகத்தான் பேறு பெற்றவர்களாக மாறினார்கள். Praise the Lord, அல்லேலூயா. இன்றைக்கு நீங்களும் நானும் பேறு பெற்றவர்களாக வாழ முடியுமா முடியாதா? நீங்களும் நானும் பேறு பெற்றவர்களாக வாழ முடியுமா முடியாதா? முடியுமா முடியாதா? முன்னு உட்காந்துருந்தா எப்படி? முடியுமா முடியாதா? கண்டிப்பாக பேறு பெற்றவர்களாக வாழ முடியும். Praise the Lord, அல்லேலூயா. பேறு பெற்றவர்களாக வாழ வேண்டும் என்றால் இறைவனை போற்று. கவலையில் நீயும் அழுகையிலே ஆண்டவரை போற்று, கண்ணீரில் நீ கரைகையிலே ஆண்டவரை போற்று, தினமும் ஆண்டு போற்று, தினமும் ஆண்டவரை போ வாழ முடியும். மத்தேயு நற்செய்தி வாழ முடியும். மத்தேயு நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பனிரெண்டு முடிய உள்ள இறை வார்த்தை. ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பனிரெண்டு முடிய உள்ள இறை வார்த்தையில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மலை பொழிவை சொல்லுகிறார். மலை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மலை பொழிவை சொல்லுகிறார். மலை மீது ஏறி அமர்ந்து அவருடைய சீடர்களுக்கு திருவாய் மலர்ந்து ஏறி அமர்ந்து அவருடைய சீடர்களுக்கு திருவாய் மலர்ந்து கற்பித்தவைதான். அதே போன்றுதான் இன்றைக்கு நமக்கும் கற்பிக்கின்றார். நாம் ஏழையான உள்ளத்தோடு இருக்க வேண்டும். வசதி வாய்ப்புகள் செல்வம் இருந்தாலும் இந்த ஏழ்மையான மனநிலை எல்லோரிடமும் அணுகி செல்ல வேண்டும். அந்த ஏழ்மையான மனநிலையோடு இறைவனை தேட வேண்டும். இப்படி இறைவனை தேடுகின்ற போதுதான் நாம் பேறு பெற்றவர்களாக மாற முடியும்.
சமீப சமீப காலத்தில் நான் இதுபோன்று ஜெபக்கூட்டம் நடத்துகின்ற போது நற்கருணையை பிரசன்னம் செய்து நான் இப்படி இறை வார்த்தையை அறிவித்து கொண்டே இருந்தேன். ஒரு மனிதர் ஆண்டவர் முன்பாக அமர்ந்து அவருடைய நண்பர்களாக, சகோதரர்களாக, சகோதரிகளாக வாழ்கின்ற நமக்கு இந்த இரக்கம் மறைந்து கொண்டே இருக்கிறது. இரக்க செயல்களை நாம் செய்ய செய்யதான் இறைவனுடைய வல்லமையால் நாம் நிரம்ப பெற்று பேறு பெற்றவர்களாக மாற முடியும். Praise the Lord. அல்லேலூயா. ஐந்தாவது, தூய்மையான உள்ளம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். தூய்மையான உள்ளம், கபடற்ற பேச்சு, கபடற்ற செயல் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். ஒருவர் வருகிறார் என்றால் அவர் வருகின்ற போதே அவரை கணித்து இன்னார் என்று, இன்னார் இன்னார் இன்னாருடைய செயல்கள் இப்படிப்பட்டவை என்பதை மற்றவரோடு அறிவித்து விட்டு அவர் வரும்போது இன்முகத்தோடு ஆஹா வாங்கண்ணான்னு வரவேற்று அவரை அவமதிக்க கூடாது. அன்புக்குரியவர்களே, இந்த தூய்மையான உள்ளம் எங்கு இருக்கிறதோ அங்கே அமைதி இருக்கும். இந்த அமைதியினால் ஆறுதல் கிடைக்கும். அந்த ஆறுதலால் இரக்கம் நம்மில் செயலாற்றும். இந்த இரக்கம் நீதியை நிலைநாட்டும். இந்த இரக்கத்தினால் நீதியை நிலைநாட்டுகின்ற போது துன்பப்படுவோருக்கு நாம் உதவி செய்ய முடியும். உதவி செய்கின்ற போது ஏழைகளையும் அல்லது செல்வந்தர்களையும் இணக்கமாக வாழ நமக்கு இறைவன் துணை செய்வார். அப்படி இறைவன் எல்லோருக்கும் துணை செய்திருக்கிறார். இந்த இறைவார்த்தையின் வழியாக உங்களுக்கும் இன்றைக்கு கொடுத்திருக்கிறார். இப்படி வாழ நீங்கள் பயிற்சியையும் முயற்சியையும் எடுங்கள். அன்றைக்கு இறைவன் உங்களை பேறு பெற்றவர்களாக, உங்களை மட்டுமல்ல உங்கள் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் பேறு பெற்றவர்களாக மாற்றுவார். Praise the Lord. அல்லேலூயா. எழுந்து நிற்போம். அன்புக்குரியவர்களே, இந்த பாடலை பாடி இறுதி ஜெபத்தை நாம் ஏறெடுத்து இறைவனுடைய ஆசிரை பெற்றுக்கொள்வோம்.